ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு. வரும் வியாழக்கிழமை உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமம். ஆகவே அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே தான் அதிகமாக இருக்கிறார்கள். சிந்தித்து பின் செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை. ஆகவே சோதனைகளை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறிச் செல். உனக்கானது நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. ஆம் செல்லமே, செய்த புண்ணியம் கூட பலம் தரலாம். செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே எந்த இடத்திலும் யோசித்து யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டல்லவா? வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். ஆகவே வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பதோ தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். ஆகவே யாருடனும் ஒப்பிட்டு பார்த்து விடாதே. இதை உன் சாயப்பா மறுமுறை ஒரு தடவை சொல்கிறேன், கேள். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்து. கேட்பவர்களுக்கு விருந்து கொடுத்தால் அது இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது அது தர்மமாகும். யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். ஆகவேதான் யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே என்று உன் சாயப்பா சொல்லுகிறேன். உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையால் தான் உள்ளது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். காரணம், பின் பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்தால்தான் தொலைந்து போக வேண்டும் என்று தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தேடாதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமாகும். ஆகவே தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காத, அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமாகிவிடும். அதுபோல தொலைந்து விடாதே நீ. ஒரு உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகு ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. ஆகவே பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒட்டுமொத்தமும் அன்பு என்ற ஒன்றுக்காகத்தான். அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகமே. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குழந்தைகளிடமும் நீ அன்பு காட்டி அந்த குடும்பத்தை அனுசரித்து சென்றால் உனக்கான வாழ்க்கை பூஞ்சோலையாக மாறிவிடும். வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே விளையாட்டின் விதிமுறை. ஆகவே இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாது இருப்பது என்பது அது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கிவிடும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைகணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஆகவே ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லை என்றால் விட்டுவிடு. உதவுவது உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவம். அன்பிற்காக ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். ஆகையால் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. ஒரு நாள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவது தேவை. எவர் ஒருவரும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஆகவே இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி செல்கிறோம் என்பதே மிகவும் முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறியவே சிறு மிகச் சிறப்பு மிகச் சிறப்பு. ஆகவே காரியங்கள் இன்றி வாழ உதவும் இது. நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம். இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவ வார்த்தை தான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பில்லாமல் வாழ் என்று நான் சொல்லவில்லை. அதீதமாக அன்பை வைக்க வேண்டாம் என்று தான் நான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்துப்பார். யார் யார் நல்லவர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உறவுக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன்.
மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் ஆனந்தமடைகிறேன். உனக்கு தேவையானது எது என்று தெரிந்து அதை அள்ளி அள்ளி உன் சாயப்பா கொடுப்பேன். நான் உன்னையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் செல்லப்பிள்ளையே, உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலிலேயே தான் நான் வாழ வைப்பேன். துயரம் என்பது துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. ஒருமுறை நீ ஓடிய இடத்திலிருந்து நின்று பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைத்த பக்கத்தில் நெருங்கும். ஆகவே நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்ன சாயப்பா பின்னோக்கி செல்ல சொல்கிறீர் என்று கலங்குகிறாயா? நான் சொல்வதை கவனமாக கூர்ந்து கேள். பின்னாடி நீ ஒரு அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் போராடு தைரியமும் வேண்டும் என்ற முனைப்போடு முன்னே செல். சென்றுதான் பாரேன் என் செல்லமே. உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்த்த முடி உணர்ந்து செய்ய தெரிய முடிகிறது. அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டேதான் இருப்பாய். அதனால் நீ எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.